விளைவிக்கும் பொருட்களை உண்பதால் உணவுப் பொருட்களை உண்பதால் ஏற்படும் ஒரு சிறிய உரையாடல் கூற வருகிறார்கள் ஃபெலிசியாவும் ஸ்ரீநிதியும். ஹாய் ஃபெலிசியா.
ஹாய் ஸ்ரீநிதி.
எப்படி இருக்க ஃபெலிசியா?
அதை ஏண்டி கேட்குற, எனக்கு உடம்பே சரியில்லை.
என்னாச்சு உடம்புக்கு?
அது எனக்கு ரொம்ப வாந்தி, தலை வேற கிருகிருன்னு சுத்துது.
என்ன சாப்பிட்ட நைட்டு?
நைட்டு எங்கள் அப்பா எண்ணெய் பலகாரெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க.
என்ன பலகாரம்? எதுக்கு நிறைய சாப்பிட்ட?
அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் தானே.
நிறைய உனக்கு பிடிக்கும்னா நிறைய சாப்பிடாத, ஒரு அளவுக்கு சாப்பிடு சரியா?
அது ஏன் சாப்பிடக்கூடாது?
அதில் அது போட்ட எண்ணெய், வாங்கிட்டு வந்த எண்ணெயை ஊற்றி திரும்ப திரும்ப அதுலேயே பொரிச்சு பொரிச்சு விற்பாங்க. அதனால தான் சொல்கிறேன்.
ஓ அப்படியா? இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா? எனக்கு தெரியாமலே போச்சு.
ஓ சரி சரி.
வீடு நம்ம கடைக்கு போய் லேஸு குர்குரே எல்லாம் வாங்கி திங்கலாம்.
இப்போ தானடி அதெல்லாம் சாப்பிட வேணான்னு சொன்னேன், திரும்ப திரும்ப அதையவே சாப்பிடலான்னு சொல்கிற.
சரி, இனிமேல் நானும் இனிமேல் அதை சாப்பிட மாட்டேன். ஆரோக்கியமான உணவையே நான் சாப்பிட்றேன். ஆரோக்கியமான உணவை சாப்பிட நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியா?
ஆரோக்கியமான உணவை சாப்பிட நாங்க ரெடி, நீங்க ரெடியா? நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.